Delta Weatherman Hemachandra வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். அக்டோபர் 30, 2025 விரிவான நவம்பர் டிசம்பர் மாதங்களுக்கான வானிலை அறிக்கை தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். மொத்தமாக பார்த்தால் இந்த காணொலியில நமக்கு அக்டோபர் மாதம் நாம் எதிர்பார்த்தது என்ன, எந்த அளவிற்கு மழைப்பொழிவு கிடைத்திருக்கு, நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்க போகிறது, எந்த காலகட்டத்தில் தீவிரமடைய போகிறது, அதே போல வரக்கூடிய நாட்கள்ல நவம்பர் மாதத்திற்கான வாராந்திர வானிலை அறிக்கைகள் மற்றும் விவசாயிகளுக்கான வேளாண்மை குறித்தான தகவல்கள், மீனவர்களுக்கான தகவல் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கான தகவல் என ஒட்டுமொத்தமாக நவம்பர் டிசம்பர் மாத வானிலை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். இது வரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். குறிப்பா பார்த்தோம்னா அக்டோபர் மாதத்தை பொறுத்தளவிற்கு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் மாநிலத்தின் சராசரியாக 23 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கிடைத்திருக்கு. இயல்பாக அக்டோபர் மாதம் கிடைக்க வேண்டிய மழையின் அளவு 17 சென்டிமீட்டர். அப்படி பார்க்கையில் இது கிட்டத்தட்ட 39% இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு நமக்கு கிடைத்திருக்கு. ஒட்டுமொத்தமா மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்கள்லையுமே இயல்புக்கு அதிகம் என்ற நிலையில மழைப்பொழிவு கிடைத்திருக்கு. இதற்கு முன்னதா எந்த ஆண்டுல இது போன்ற ஒரு மழைப்பொழிவை நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா 2013ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்துல 25 சென்டிமீட்டர் அளவிற்கு மாநிலத்தில் சராசரியா மழை பதிவானது. அதற்கு பிறகாக கிட்டத்தட்ட 12 வருடங்களுக்கு பிறகு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாத மழைப்பொழிவு 23 சென்டிமீட்டர் என்ற அளவை எட்டியிருக்கு. இந்த காலகட்டத்துல நம்ம வந்து அக்டோபர் மாதாந்திர அறிக்கையில நம்ம இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவும் குறிப்பா 22 முதல் 25 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகும் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருந்தோம். அதே போல 23 சென்டிமீட்டர் என்ற அளவை நம்ம எட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல வரக்கூடிய வாரங்கள்ல மழைப்பொழிவு இருக்கும், எப்படி இருக்கும், நவம்பர் எப்படி இருக்கும் என்பது குறித்து பார்க்கும்போது குறிப்பா நவம்பர் மாதத்தை பொறுத்தளவிற்கு தமிழகத்தில் சராசரியாக 18 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாக வேண்டும். அதிலும் கடலோர மாவட்டங்கள்ல சராசரி என்பது இயல்புக்கு அதிகமா இருக்கும். குறிப்பா பார்த்தோம்னா கிட்டத்தட்ட சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள் எல்லாம் நமக்கு வந்து 40 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு சராசரியா அந்த மாதத்துல பதிவாகக்கூடிய மாதமா பார்க்கப்படுது. வடகிழக்கு பருவமழையின் மிக முக்கிய மாதமாகவும் நவம்பர் மாதம் பார்க்கப்படுது. இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தை பொறுத்தளவிற்கு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். எப்படி வந்து நமக்கு அக்டோபர் மாதிரியே தான் நவம்பர்லையும் இயல்புக்கு அதிகமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நவம்பர் மாதத்தின் மாநில சராசரி 18 சென்டிமீட்டர். இந்த மாதத்துல நம்ம எதிர்பார்ப்பது கிட்டத்தட்ட 22 முதல் 25 சென்டிமீட்டர். எப்படி அக்டோபருக்கு எதிர்பார்த்த அதே அளவு மழை தான் நம்ம தற்போதும் எதிர்பார்க்கிறோம். 22 முதல் 25 சென்டிமீட்டருக்கு இடையில் மழைப்பொழிவு பதிவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ வாராந்திர வாரியா பார்ப்போம். முதல் வாரம், இரண்டாவது வாரம் என்று பார்த்தால் முதல் வாரத்திலையும் இரண்டாவது வாரத்திலையும் பருவமழையின் தாக்கம் சற்றே குறைந்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இயல்பை விட சற்று குறைவான மழைப்பொழிவு தான் எதிர்பார்க்கப்படுது. அதுவே நவம்பர் 3வது மற்றும் 4வது வாரங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு பதிவாகி ஈடு செய்து நமக்கு ஒட்டுமொத்தமா நவம்பர் மாத மழைப்பொழிவு என்பது இயல்புக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பா வாராந்திர வாரியா பார்க்கும்போது நவம்பர் 1ஆம் தேதி முதல் 8ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்களை பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா முதல் 3 நாட்கள் மழைப்பொழிவு சற்று குறைவாக இருக்கும். அதே போல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் என்பது அதிகரித்து காணப்படும். பகல் நேர வெப்பநிலையும் இயல்பை விட அதிகரித்து காணப்படுவதையும் நம்ம உணரலாம். அதுவே நவம்பர் 3ஆம் தேதி முதல் படிப்படியாக மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா நவம்பர் 3ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் நமக்கு இடியுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். மாலை பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையும், எப்படி ஜூன் முதல் செப்டம்பர் மாதங்கள்ல பெய்யக்கூடிய இரவு நேர இடிமழை போலவே இந்த இடிமழை அமையும். இது சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள் மற்றும் காவிரி படுகை மாவட்டங்களான நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என பரவலாக மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் இந்த வெப்பச்சலன இடிமழை எதிர்பார்க்கப்படுது. எப்போது? நவம்பர் 3ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 4, 5, 6, 7 ஆகிய தேதிகளில் தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். பகல்ல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் இருக்கும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். இரவு நேரத்துல பரவலான இடி மின்னலுடன் கூடிய மழை பதிவாகும். அப்படி பார்க்கும்போது நவம்பர் முதல் வாரம் 1ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல பார்த்தோம்னா இயல்புக்கு அதிகமான வெப்பநிலை இருக்க போது பகல் நேரத்துல ஒரு தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவ போது. 3ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை தொடங்கி 4, 5, 6, 7 தேதிகளில் பரவலாக வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து இடியுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கு. அடுத்தபடியா நவம்பர் 8ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக கிழக்கு காற்றின் ஊடுருவல் என்பது தொடங்கும். குறிப்பா நவம்பர் 10ஆம் தேதி முதல் 15ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல நம்ம அந்த முழுமையான ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்று தென்சீன கடலிலிருந்து ஊடுருவதை நம்ம எதிர்பார்க்கலாம். காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது காற்று சுழற்சி போன்ற அமைப்புகள் உருவாகி நவம்பர் 2வது வாரத்துல மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள் மற்றும் காவிரி படுகை மாவட்டங்கள்ல சற்று பரவலான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்லையும் நவம்பர் 2வது வாரத்துல மழைப்பொழிவு சற்று பரவலா இருக்கும். அப்படி பார்க்கையில் நவம்பர் முதல் வாரத்தை விட இரண்டாவது வாரத்துல மழைப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கும், வெப்பம் குறையும். முதல் வாரம் இயல்புக்கு குறைவான மழை, இரண்டாவது வாரம் இயல்பை ஒட்டிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். நவம்பர் 15ஆம் தேதி வாக்குல நமக்கு கடல் சார்ந்த அலைவான ராஸ்பி அலைவு இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தர இருக்கு. இதன் தாக்கத்தினால நவம்பர் மூன்றாவது வாரத்துல, அதாவது நவம்பர் 15 முதல் 22க்கு இடைப்பட்ட நாட்கள்ல வடகிழக்கு பருவமழையின் மூன்றாவது சுற்று மழைப்பொழிவு என்பது பரவலாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். காற்றழுத்த தாழ்வு பகுதியோ அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ உருவாகி தமிழக கடற்கரை அருகே வந்து வடகிழக்கு பருவமழையின் மூன்றாவது சுற்றை தீவிரப்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை நவம்பர் மூன்றாவது வாரத்துல எதிர்பார்க்கலாம். அதனை தொடர்ந்து நவம்பர் நான்காவது வாரம், அதாவது நவம்பர் 23ஆம் தேதி முதல் நவம்பர் 30ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல கடல் சார்ந்த அலைவான MJO என்ற மேடன் ஜூலியன் ஆசிலேசன் அலைவு நமக்கு இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தந்து தாழ்வு மண்டலம் அல்லது புயல் போன்ற அமைப்பை உருவாக்கி தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். குறிப்பா இந்த புயல் சின்னம் நவம்பர் நான்காவது வாரத்துல உருவாகக்கூடிய அந்த புயல் சின்னம் கண்டிப்பாக வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய காவிரி படுகை மாவட்டங்கள் நோக்கி நகர்ந்து வடகிழக்கு பருவமழையின் நான்காவது சுற்றை தீவிரப்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கையில் ஒட்டுமொத்தமா நவம்பர் மாதம் இயல்புக்கு மிகுதி என்ற நிலையில நிறைவு பெறும். இயல்பான மழையளவு நவம்பர் மாதத்துல 18 சென்டிமீட்டர், நாம் எதிர்பார்ப்பது 22 முதல் 25 சென்டிமீட்டர். அது 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் அளவிற்கு சற்று கூடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒட்டுமொத்தமாக பார்க்கையில் நவம்பர் மாதம் நல்ல ஒரு மழைக்காலமாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நான் முன்பே குறிப்பிட்டது போல கடந்த 6 ஆண்டுகள்ல இது 5வது லானினா ஆண்டு. இதில் குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகள்ல நவம்பர் மாதம் உருவான அனைத்து சலனங்களுமே வட தமிழகம் நோக்கி தான் நகர்ந்திருக்கு. அது ஆந்திராவிற்கோ அல்லது ஒடிசாவிற்கோ வடக்கு நோக்கி செல்லலாம். அப்படி பார்க்கையில் இந்த ஆண்டுமே லானினாவின் தாக்கம் அதிகம் இருக்கு. தற்போது எதிர்மறை ஐஓடி, நெகட்டிவ் ஐஓடி வரலாற்றில் இல்லாத அளவிற்கு தீவிரமடைந்திருக்கு. அடுத்த 10 நாட்கள் மேலும் தீவிரமடைய இருக்கு. அதன் காரணமா, அதெல்லாம் சாதகமாக அமைவதன் காரணமா நவம்பர் மாதத்தின் பிற்பகுதியில நவம்பர் 15 முதல் 30க்கு இடைப்பட்ட நாட்கள்ல உருவாகக்கூடிய சலனங்கள் கண்டிப்பாக தமிழகத்திற்கு மழைப்பொழிவு கொடுக்கும் அளவிற்கு சாதகமாக அமைந்து வடகிழக்கு பருவமழையை தீவிரப்படுத்தும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் நவம்பர் மாதத்தின் வானிலை எதிர்பார்ப்பு. டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவிற்கு டிசம்பர் மாதம் இயல்பாக 9 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாக வேண்டும். இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை நம்ம டிசம்பர் மாதத்திலும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா முன்னதாகவே குறிப்பிட்டிருந்தோம், வடகிழக்கு பருவமழை ஜனவரி வரைக்குமே நீடித்து மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. அதன் காரணமா டிசம்பர் மாதங்கள்லையும் தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் போன்ற அமைப்புகளின் தாக்கம் இருக்கும். இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. தற்போதைய நிலையில நவம்பர் மாதம் இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு, நவம்பரின் பிற்பகுதியில மழைப்பொழிவு தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
எப்படி அக்டோபர் மாதம் முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை துவக்கத்துல அக்டோபர் 15ஆம் தேதி தொடங்கி 19ஆம் தேதி 20ஆம் தேதி வரைக்கும் நீடித்து மழைப்பொழிவு கொடுத்துச்சு குமரிக்கடல் காற்று சுழற்சியின் காரணமா. அதன் பிறகு ஒரு தாழ்வு பகுதி மோந்தா புயல் காரணமாக இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழையும் அக்டோபர் 21, 22 ஆகிய தேதிகள், பிறகு 27, 28 ஆகிய தேதிகள்ல வட மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு கொடுத்துச்சு. இந்த சூழல்ல மூன்றாம் சுற்று, நான்காம் சுற்று அக்டோபர் 15 முதல் 30க்கு இடைப்பட்ட நாட்கள்ல அடுத்தடுத்து உருவாகி மழைப்பொழிவு கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கிடையில் மழை இல்லையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக மழை இருக்கு. அதுல ஒரு மழைப்பொழிவு நமக்கு நவம்பர் 3ஆம் தேதி தொடங்கி 7ஆம் தேதி வரைக்கும் நீடிக்க இருக்கு. இரவு நேர இடிமழை. அது எதன் காரணமா அப்படின்னு பார்த்தோம்னா, தற்போதைய தாய்லாந்து பகுதிகளில் இருந்து ஒரு காற்று சுழற்சி வருகை தந்துட்டு இருக்கு. அந்த காற்று சுழற்சி மியான்மர் கடற்கரை நோக்கி நகர்ந்து தாழ்வு பகுதியாக மாறி பிறகு மேற்கு தென்மேற்கு திசையில் நகர தொடங்கி தமிழக கடற்கரை கிட்ட நவம்பர் 10ஆம் தேதி வாக்குல ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு காற்றை எடுத்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கு முன்னதாகவே நவம்பர் 3 முதல் 7ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து இடியுடன் கூடிய மழையை கொடுக்கும். அதன் பிறகு நவம்பர் 9ஆம் தேதி முதல் கிழக்கு திசை காற்று வருகை தந்து 15ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பரவலாக மழைப்பொழிவு கொடுக்கும். அதனை தொடர்ந்து வரக்கூடிய கடல் சார்ந்த அலைவான ராஸ்பி அலைவு, எம்ஜேஓ அலைவுகள் தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. இதுதான் தற்போதைய நிலையில வானிலை எதிர்பார்ப்பு மற்றும் மழை வாய்ப்பு. தற்போது இருக்கக்கூடிய மழை இடைவெளி என்பது மிகவும் முக்கியமானது, மிகவும் மிகவும் அவசியமானது. தொடர்ந்து அக்டோபர்ல அதிகப்படியான மழை நாட்களை பார்த்திருக்கோம். இந்த இடைவெளி நாட்கள் என்பது பருவமழை மீண்டும் தீவிரமடைவதற்கு சாதகமான வானிலை அமைப்பை ஏற்படுத்தும். வெப்பம் அதிகரிப்பதும் நல்லதாகவே பார்க்கப்படுது வானிலை காரணிகள்ல. இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி குறிப்பாக காவிரி படுகை மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய விவசாயிகள், தெற்கு டெல்டா விவசாயிகள் நவம்பர் 7ஆம் தேதி அல்லது 8ஆம் தேதிக்குள் அறுவடை பணிகளை முடித்துக் கொள்வது நல்லது. அடுத்த 3-4 நாட்கள் நவம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் மழை இடையூறு என்பது வெகுவாக இருக்காது. பிறகு நவம்பர் 4ஆம் தேதி முதல் இரவு நேர இடிமழையின் இடையூறு இருக்கும். அதன் காரணமா இந்த பருவமழை தொய்வடைந்திருக்கும் காலகட்டத்துல அனைத்து விதமான அறுவடை பணிகளும் தமிழக விவசாயிகள் முடித்துக் கொள்வது நல்லது. அது உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பிற பணிகளையும், சம்பா, பின்பட்ட சம்பா மற்றும் தாளடி பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் நடவு பணிகள், தெளிப்பு, விதைப்பு போன்ற பணிகளையும் தற்போதைய இந்த இடைவெளி நாட்கள்ல மேற்கொள்வது நல்லது. அதே போல அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் அறுவடை செய்த தானியங்களை உலர்த்துவதற்கும் இந்த வானிலை சூழல் மிகவும் சாதகமா அமையும். நவம்பர் 4ஆம் தேதி முதல் இரவு நேர இடிமழை இடையூறு இருக்கும் என்பதன் காரணமா அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது அவசியம். கொள்முதல் நிலையங்கள்ல வைத்திருக்கக்கூடிய தானியங்களை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது அவசியம். மீண்டும் நவம்பர் 4ஆம் தேதி முதல் இரவு நேர இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அறுவடை செய்த தானியங்களை உலர்த்தும் பணிகளும், தேங்காய் வெட்டும் பணிகளையும், தேங்காய் காய வைக்கும் பணிகளையும் இந்த வரக்கூடிய நவம்பர் 7 அல்லது 8ஆம் தேதிக்குள் கிடைக்கக்கூடிய இயல்புக்கு அதிகமான வெப்பநிலையை பயன்படுத்தி விவசாயிகள் அந்த வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளலாம். அனைத்து விதமான வேளாண்மை பணிகளுக்கும் மிக சாதகமான வானிலை நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுல இடையிடையே மழை இடையூறு, இடியுடன் கூடிய மழை இடையூறு இருந்தாலும் நீங்க பிற பணிகளை மேற்கொள்வதற்கு சாதகமான வானிலையா பார்க்கப்படுது. இந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவம்பர் 10ஆம் தேதி முதல் ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்று படிப்படியாக ஊடுருவ தொடங்கும். வெப்பம் குறையும், இரவு நேர குளிர் அதிகரிக்கும், மழைப்பொழிவின் தாக்கமும் படிப்படியா அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வானிலை காரணிகளை பொறுத்தளவிற்கு நம்ம கடல் சார்ந்த அலைவுகள் நவம்பரின் பிற்பகுதியில சாதகமா அமையும். அதே போல எதிர்மறை ஐஓடியும் தற்போது வலுப்பெற்று வருகிறது. குறிப்பா பார்த்தோம்னா வரலாற்றுல இல்லாத அளவிற்கு தற்போது -1.62 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு எதிர்மறை ஐஓடி, நெகட்டிவ் ஐஓடி உருவாகி இருக்கு. இது இதுவரைக்கும் வரலாற்றுல உருவாகல. தற்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி மேலும் 2 வாரங்களுக்கு இது தீவிரப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கையில் இதன் தாக்கத்தினால சுமத்ரா கடல் பகுதிகளில் வெப்பம் அதிகரிக்கும். அது வடகிழக்கு பருவமழைக்கு மிக சாதகமா அமையும். கண்டிப்பாக தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் காவிரி படுகை மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை இந்த ஆண்டு எதிர்பார்க்கலாம். இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம். தொடர்ந்து அடுத்தடுத்த அறிக்கைகளை எடுத்து பயன்பெறுவதற்கு Delta Weatherman வானிலை ஊடகத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.